ஹாய் வீவர்ஸ், யாருக்கெல்லாம் மகாநதி சீரியலை பிடிக்குமோ அவங்களாம் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அதுவும் மகாநதி சீரியல் என்றாலே விஜய் காவேரி என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்களோட கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுது. சூப்பராக வந்து காம்பினேஷன் வந்து அவங்களுக்கு ரெண்டு பேத்துக்குமே செட் ஆயிருச்சு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து யமுனா வந்து மாற்றிட்டாங்க. யமுனாவை மாற்றினதுக்கப்புறம் இந்த யமுனாவும் ரொம்பவே வந்து சீரியஸாக நடந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து காவேரியை வந்து என்னதான் வந்து காவேரி வந்து நல்லது பண்ணாலுமே வந்து யமுனாவுக்கு வந்து பிடிக்கிறதே கிடையாது. ஏன்னா வந்து காவேரிக்கு அந்த நிவினுக்கு ஒரு இந்த காதலை வச்சு பற்றியே வந்து ரொம்பவே வந்து யமுனா வந்து அப்படியே பைத்தியம் மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. யாராக இருந்தாலும் அதானே, அதாவது நம்ம கணவர் வந்து யாரையாவது லவ் பண்ணிட்டான்னு தெரிஞ்சாவே நம்மளே வந்து அவங்கள வந்து ரொம்பவே டார்ச்சர் பண்ண நம்ம மனசுக்குள்ள வந்து அதை பற்றி தான் ஓடிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் பாவம் யமுனாவும். ஆனால் வந்து யமுனாவும் வந்து எல்லாமே திட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து அந்த அளவுக்கு வந்து யமுனாவோட கேரக்டர் வந்து கொண்டு வராங்க டேரக்டர். ஏன்னு சொல்லி பார்க்கும்போது யமுனா வந்து ரொம்பவே வந்து பண்ணி இப்போ நீங்கள் எங்கே போயிட்டு வரீங்கன்னு சொல்லிட்டு நிவின்கிட்ட கேட்பாங்க. அப்போ நிவின் சொல்லுவார், என்ன என்னதான் உனக்கு பிரச்சனை, நான் வந்து விஜயை பார்க்க போனேன் அப்படின்னு. அப்புறம் எப்படி அங்கே காவேரி இருந்தா, காவேரி அங்கே இருந்தால காவேரியை பார்க்க தானே போகிறீங்க, காவேரியை பார்க்க போனது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் தனி வீடு எடுத்து கொடுக்குற அளவுக்கு நீங்கள் வந்து ஆயிட்டீங்கல்ல, காவேரிக்கும் விஜய்க்கு வந்து நீங்கள் தனி வீடு எடுத்து கொடுக்குறீங்களா, அது மட்டும் இல்லாமல் காவேரி இருக்கனால தானே நீங்கள் அங்கே போனீங்கன்னு சொல்லி ரொம்பவே வந்து கேவலமாக வந்து நவீனை பார்த்து பேசுவாங்க. நவீன் சொல்லுவார், நீலாம் திருந்தவே மாட்டியா, இன்னொரு தடவை வந்து என்னையும் காவேரி சம்மந்தப்படுத்தி பேசுனா உனக்கு நல்லதே கிடையாதுன்னு சொல்லி ரொம்பவே வார்ன் பண்ணுவார். நான் உன்கிட்ட எத்தனை தடவை வார்ன் பண்ணுறது, எனக்கும் காவேரிக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை, அவன் வாழ்க்கையை பார்க்குறான், நான் என் வாழ்க்கையை பார்க்குறேன், நீ திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்லி யமுனாவை ரொம்பவே பேசுகிறாங்க. யமுனா ஒரு கட்டத்தில் வந்து நீங்கள் சொன்னாலும் என்னால் நம்பவே முடியல, நீ என்ன நீ வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் பொய்யுன்னு எனக்கு தெரியுதுன்னு சொல்லிட்டு யமுனா வந்து ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து காவேரி வந்து ஒரு வீட்டில் இருப்பாங்க. நவீன் வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பார். ஓரளவுக்கு வந்து நவீனும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு காவேரிக்கு. காவேரி கர்ப்பமான விஷயம் எல்லாமே வந்து தெரியும். அதனால வந்து ரொம்பவே வந்து கேர் எடுத்து காவேரியை வந்து ஓரளவுக்கு பார்த்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வந்து யமுனா வந்து ஒரு திருட்டு வேலையும் பண்ணிடுறாங்க. யமுனா வந்து சரி இப்போ நீ சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருக்கட்டும், இந்த விஜயை நான் போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுக்குறேன் பாரு, இந்த விஜய் இருந்தால் தானே நீங்கள் ஆடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதாவது வந்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி நீங்கள் தேடிட்டு இருக்கிற வெண்ணிலாவோட கொலை வழக்கில் தேடிட்டு இருக்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷனோட ஓனர் வந்து இங்கே தான் இருக்கார், இந்த வீட்டில் தான் இருக்காருன்னு எனக்கு தெரியும்னு சொல்லி சொல்லிடுறாங்க. யமுனா இருக்க அட்ரஸ் முதற்கொண்டு எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. இதனால வந்து அந்த போலீஸ் வந்து விஜயை வந்து தேடி போகிறாங்க. விஜய் வந்து லேப்டாப்பில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு இருக்கும்போது யாருன்னு சொல்லி பார்க்கும்போது போலீஸ் அப்படியே வந்து திகச்சு போய் நிற்கிறார். போலீஸ் வந்து வெண்ணிலா வழக்கில் கைது செய்யப்படுவாங்களா, மட்டும் இல்லாமல் வெண்ணிலா வழக்கில் வந்து விஜய் வந்து போலீஸ் வந்து கைது செய்யுமான்னு சொல்லி பரபரப்பான கதைக்கெல்லாம் இன்றைக்கி ஓடிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து ஈவினிங் வந்து சூப்பரான, அதாவது அஞ்சு மணிலேருந்து ஒன்றரை மணி நேரம் வந்து சூப்பரான அப்டேட் தாங்க வரப்போகுது இந்த சீரியலில். மகாநதி சீரியலில் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கணும்னு நினைக்கிறோம் அவங்க மறக்காமல் தவறாமல் பாருங்கள். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.